இன்னைக்கு அந்த கிண்டி ஆஸ்பத்திரியோட பிரச்சனையை இப்படி கிண்டி கிளறிட்டு இருக்காங்க. அந்த பிரச்சனை இவ்வளோ பெரிய ஒரு பிரச்சனையாக பேசப்படுறதுக்கு காரணம் அந்த அம்மாவுக்கு தப்பாக ட்ரீட்மெண்ட் பண்ணிட்டாங்கன்றதுனாலயா? கிடையவே கிடையாது. அந்த டாக்டருக்கு சரியான ட்ரீட்மெண்ட்டை கொடுத்துருக்காங்க. ஆஸ்பத்திரியோட உண்மையான லட்சணம் என்னன்றது குத்துனதுக்கு அப்புறம் தான் சார் வெளியில் வருது. ஒன்றும் இல்லை, வக்காலத்து எவ்வளோ பேர் வாங்குறீங்க, அவங்க அத்தனை பேரும் ஒரு வாட்டி அரசாங்க ஆஸ்பத்திரி, தமிழ்நாட்டு எந்த அரசாங்க ஆஸ்பத்திரிக்கு வேணாலும் போய்க்க, போயிட்டு அங்கே படுத்து கிடக்கிறவனையும் அவன் படுத்து கிடக்கிறவனுக்கு பக்கத்தில் ஒருத்தன் படுத்து கிடப்பான் அட்டெண்டர், உண்மையில அவன் தான் ரொம்ப பாவம். அவன் கிட்ட போய் கேட்டு பாருங்களேன். மைக் எடுத்துகிட்டு போயிடாதீங்க. மைக் எடுத்துகிட்டு போனால் ஒரு வாய் வாய் திறக்க மாட்டான். தனியாக போய் கூப்பிட்டு கேட்டு பாருங்க, லட்சணம் என்னன்றது அப்போ தெரியும். இவங்க எந்த அளவுக்கு மதிக்கிறாங்க பேஷண்ட்டை, எந்த அளவுக்கு ஒரு மனுஷனை ட்ரீட் பண்ணுறாங்கன்றது அன்னைக்கு தான் புரியும். அப்புறம் அரசாங்க ஆஸ்பத்திரியெல்லாம் ரொம்ப பயங்கரமாக அமோகமாக இருக்குது, எங்ககிட்ட இல்லாத டெக்னாலஜியே இல்லை, மக்களுக்கு நாங்கள் அந்த அளவுக்கு சேவையை செய்கிறோம் சொல்கிறீங்கல்ல. எந்த ஒரு அரசாங்க டாக்டரும் இனிமேல் தனியார் ஆஸ்பத்திரியில் போயிட்டு படுக்கக்கூடாது. எந்த ஒரு அரசாங்க அதிகாரியும் தனியார் ஆஸ்பத்திரி பக்கம் தலை வச்சும் கூட படுக்கக்கூடாது. எந்த ஒரு அரசியல்வாதியும் தனியார் ஆஸ்பத்திரி பக்கம் வண்டியை திருப்பிக்கிட்டு போயிட்டு படுக்கக்கூடாது. இல்லைங்க, அத்தனை பேரும் நீங்கள் அரசாங்க ஆஸ்பத்திரியில் வந்து படுத்துங்க, உங்கள் வியாதிக்கு ட்ரீட்மெண்ட் பார்த்துங்க, உங்கள் உடம்பை சரி பண்ணிட்டு போங்க. அன்னைக்கு நாங்கள் நம்புகிறோம், எப்பா நம்ம ஊர் அரசாங்கம் அரசாங்க ஆஸ்பத்திரியெல்லாம் தங்கம் தங்கமாக தாங்குது, தரம் உயர்த்திட்டாங்கன்னு அன்னைக்கு நாங்கள் நம்புகிறோம். உசுரை இஎம்ஐயில் எடுக்கிற ஒரு விஷயம் என்ன தெரியுமா சார்? வியாதியா ஆஸ்பத்திரி. ஒரு உசுறு துடிச்சுக்கிட்டு இருக்கோம் காப்பாற்றிக்கிறதுக்கு, துடிச்சுக்கிட்டு இருக்க அந்த உசுரை தூக்கிட்டு ஆஸ்பத்திரிக்கு ஓடனோம்னா அங்கே அவங்க பண்ணுறதை பார்த்துட்டு நமக்கு ஒரு நினப்பு தட்டும் பாருங்க. இந்த உசுரை பேசாமல் அங்கேயே துடிக்க விட்டு மொத்தமாக முடிச்சிருந்துருக்கலாம், கொஞ்ச நேரத்தில் வேலை போயிடும். இங்கே வந்து தூக்கி போட்டு பார்ப்பாங்களா மாட்டாங்களா, எதுவும் ட்ரீட்மெண்ட் கொடுப்பாங்களா கொடுக்க மாட்டாங்களா, ஒரு அளவும் புரியாது. இப்போ அந்த கிண்டியில் அந்த பையன் கத்தியால் குத்துனா இல்லைங்களா, அந்த பிரச்சனையை ஏதோ ஒரு டாக்டரோட பிரச்சனை, ஒரு பேஷண்ட்டோட பிரச்சனை, ஒரு இடத்துல இருக்கிற ஒரு ஆஸ்பத்திரியோட பிரச்சனைன்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. இது என்டையர் தமிழ்நாட்டில் நடக்கிற, மற்ற ஸ்டேட்டை பற்றி நம்ம தெரியல, தமிழ்நாட்டில் இருக்கிற கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டலோட எக்ஸாக்ட் சிச்சுவேஷன் இதுதான். இப்போ இந்த அரசாங்க ஆஸ்பத்திரிக்கும் அரசாங்க டாக்டருக்கும் தப்படிச்சுக்கிட்டு இருக்காங்க இல்லை, வாய்க்கிலேயே வக்காலத்து வாங்கிட்டு இருக்காங்க இல்லை. உங்கள் அத்தனை பேருக்கும் ஒரே ஒரு வேண்டுகோள், இனிமேல் உங்களுக்கோ உங்களை சேர்ந்தவங்களுக்கோ ஏதாச்சும் ஒன்று ஏதாச்சும் ஒரு சம்பவம் அப்படின்னு ஆயிடுச்சுன்னா ஆஸ்பத்திரிக்கு போனால் தயவு செய்து இவ்வளோ தூரம் தூக்கி பேசுகிறீங்கல்ல, தனியார் ஆஸ்பத்திரிக்கு போகிறத தவிர்த்துட்டு நேராக அப்படியே அரசாங்க ஆஸ்பத்திரியில் போயிட்டு ஐக்கியமாயிடுங்க. அப்போ ஏற்றுக்கலாம். இது உண்மையிலே அரசாங்க ஆஸ்பத்திரியில் அட்மிட் ஆகி உட்கார்ந்திருப்போர் சங்கம் சார்பாக கேட்டுக்கிறேன், வேறு எதுவும் இல்லை. போய் பாருங்களேன். இங்கே ஒரு தடவை இப்போ பேசுகிறவன் எவனாச்சும் ஒருத்தன் ஒரு தடவை ஆஸ்பத்திரியில் அரசாங்க ஆஸ்பத்திரியில் போயிட்டு ட்ரீட்மெண்ட் எடுத்தேன்னு சொல்லட்டுமே. எதுக்காக உங்களை போக சொல்கிறதுனா, உங்களை குறைச்சிக்கிறதுக்காக இல்லை, உங்களை வந்து காலி பண்ணணுன்றதுக்காக இல்லை. உங்களுக்கு கொடுக்குற ட்ரீட்மெண்ட்டில் ஒரு பத்து பர்சன்ட் எங்களுக்கு வரும், வேறு எதுவும் காரணம் கிடையாது. அரசாங்க ஆஸ்பத்திரியோட லட்சணங்கள் என்ன அப்படின்னு போய் பார்த்தா தெரியாது. சும்மா ஒரு ரவுண்டு போயிட்டாங்க இருக்கிறவங்கள ஃபோட்டோ பிடிக்கிறதுக்காக அப்படியே போயிட்டு நலம் விசாரித்தா மட்டும் பத்தாது. அது வந்து ஆஸ்பத்திரியோட அளவுகோல் இல்லை. போய் படுக்கணும், எப்படி சுத்தபத்தமாக இருக்குன்னு பார்க்கணும், பேஷண்ட் எந்த நிலைமையில கவனிச்சுக்கிறாங்கன்னு தெரியணும், கூட இருக்க அட்டண்டர் என்ன பாடுபடுறான்றது தெரியணும். ஒவ்வொன்றுக்கும் கவர்மெண்ட் ஆஸ்பத்திரியில் தொட்டா காசு சலுத்துக்கிறாங்க, அப்படியே சிலுப்பிக்கிறாங்க. அங்கே இருக்கிறவங்க அத்தனை பேருக்குமே ஊர் நாட்டாமையை விட ஒசந்த இடத்துல இருக்கும்னு நினப்பு. அவங்க வர்றதெல்லாம் அவங்களுக்கு முன்னாடி அந்த கட்டியை மட்டும்தான் சொல்லலை, பராக் பராக் செவிலியர் பராக் அந்த மாதிரி எதுவும் சொல்லலை. மற்றபடி அவங்க ஒரு ராஜ வாழ்க்கை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்காங்க. நான் எல்லா டாக்டரையும் இப்பயும் சொல்கிறேன், தப்பு சொல்லலை. அதே நேரத்தில் டாக்டர் அத்தனை பேரும் இப்படி தப்பு பண்ணுறாங்கன்னு சொல்லலை. டாக்டரோட நிலைமையும் அதே மாதிரி தான் இருக்குது. எரிஞ்சு விழுவாங்க. ஏன் எரிஞ்சு விழுவாங்கன்றது தெரியும்ல. அவனும் நம்மளை மாதிரி மனுஷன் தானே. பத்து பேர் இருக்க வேண்டிய இடத்துல ரெண்டு பேர் இருந்தால் அவன் என்னதான் பண்ணுவான் சொல்லுங்க? பத்து பேர் இருக்க வேண்டிய இடத்துல. ஆனால் அதை பற்றிலாம் இங்கே இருக்கிற எவனுக்குமே கவலை கிடையாது. போய் கேட்டு பாருங்க, ஒட்டு மொத்தமாக அப்படியே ஏதோ எக்ஸஸில் பெஞ்சில் உட்கார வச்சிருக்க மாதிரி சொல்லுவாங்க டாக்டர்ஸ் எல்லாம். ஏங்க நாங்களே இருக்கிற டாக்டரை ப்ளேஸ் பண்ணுறதுக்கு புதுசாக ஆஸ்பத்திரி கட்டலாமான்னு யோசிச்சுட்டு இருக்கோம். அந்த அளவுக்கு டாக்டர்ஸ் ரெக்ரூட் பண்ணி வச்சிருக்கோம். போய் பார்த்தா தானே தெரியும். இப்போ ரீசெண்டாக மயிலாடுதுறையில் ஒரு அம்மா பிரசவ வலிக்கு போச்சு, செத்து போச்சு. குழந்தையும் செத்து போச்சு, அம்மாவும் செத்து போச்சு. டாக்டருடைய அஜாக்கிரதை காரணம். கன்னியாகுமரியில் ஒரு அரசாங்க ஆஸ்பத்திரி உள்ளே போயிருக்காங்க, சீரியஸ் கண்டிஷனில் உள்ளே போயிருக்காங்க. எவனுமே ட்ரீட்மெண்ட்டுக்கு பிடிக்கலையா? ட்ரீட்மெண்ட் பண்ணுறதுக்கு ஒரு டாக்டர் கிடையாது. இன்னும் எவ்வளவோ கவர்மெண்ட் ஹாஸ்பிட்டல் வெறும் ஒரே ஒரு டாக்டர் வச்சு ரன் பண்ணிகிட்டு இருக்கு. இன்னமும் அந்த ஒரு டாக்டரும் டியூட்டிக்கு சரியாக வராமல் அவங்க இஷ்டத்துக்கு எப்போ எந்திரிச்சு ரொம்ப அவங்களுக்கே மனசாட்சி உறுத்துறப்ப போயிட்டு ஒரு தடவை உட்காந்துட்டு வர டாக்டர்ஸும் இருக்கிறாங்க.
ஒரு சைடு மட்டும் பார்க்க. இன்னைக்கு இந்த பிரச்சனை பேசப்பட்டதுக்கு ஒரே ஒரு காரணம் அந்த பேஷண்ட்டுக்கு ராங் ட்ரீட்மெண்ட்ன்றது கிடையாது, அந்த டாக்டருக்கு ரைட் ட்ரீட்மெண்ட். ஆக்சுவலி அதுதான். அந்த டாக்டர் தப்பு பண்ணாரா அது நமக்கு தெரியாது. அந்த பேஷண்ட் மேலே பிரச்சனையா, அந்த பேஷண்ட்டை குணப்படுத்த முடியாதா அது நமக்கு தெரியாது. அது தெரியாது. உண்மையிலே உள்ளுக்குள்ளே என்ன நடந்துச்சுன்றது தெரியாது. ஆனால் ஒவ்வொரு அரசாங்க ஆஸ்பத்திரிலையும் என்ன நடக்குது, இதுதான் நடக்குது, இதுதான் நடக்குது. ஒருத்தன் கூட இன்னொருத்தன் கிடக்கிறான், அது ஒரு உசுருன்னு ஒரு பயம் மதிக்கிறது கிடையாது. இவங்களுக்கு ஆதரவாக நீங்கள் அங்கேருந்து தட்டை தூக்கிட்டு தாண்டவம் ஆடிக்கிட்டு இருக்கீங்க இல்லை? ஒரே கேள்விதான் சார், எந்த ஒரு அரசாங்க டாக்டரும் தனியார் கிளினிக்கு போயிட்டு வைத்தியம் பார்க்கக்கூடாது. எந்த ஒரு அரசாங்க அதிகாரியும் எந்த ஒரு அரசியல்வாதியும் தனியார் கிளினிக்கு போகக்கூடாது. முழுக்க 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 அரசாங்க ஆஸ்பத்திரியில் தான் வைத்தியம் பார்க்கணும். தயாராக இருக்கீங்களா? அப்படி ஒருவேளை நீங்கள் தயாராக இருக்கீங்கன்னா ஆஸ்பத்திரியோட தரம் உயர்ந்துருச்சுன்னு நாங்களும் ஒத்துக்கிறோம். ஆ?